வணக்கம் மக்களே. கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ள நிலையில் மாணவ மாணவிகளிற்கு எந்த பல்கலைக்கழகத்தில் எந்த பட்ட படிப்பை தொடரலாம் என்ற சந்தேகங்கள் எழுந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் வழமை போலவே இம்முறையும் Sirakukal Amayam கல்வி தொடர்பான வழிகாட்டல்களை நேரடியாகவும் மற்றும் இணையம் மூலமும் வழங்க தயாராக உள்ளோம். அரச பல்கலைக்கழகம் தொடர்பான வழிகாட்டல்கள், பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படும் உளச்சார்பு பரீட்சை தொடர்பான வழிகாட்டல்கள் மற்றும் பல்கலைக்கழகம் தவிர்ந்த ஏனைய அரச நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எவ்வாறான பட்டப்படிப்பை வழங்குகின்றன தொடர்பான வழிகாட்டல்களை இம்முறையும் நாங்கள் வழங்க தயாராக உள்ளோம். இம்முறை பரீட்சையில் தோற்றிய மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எம்முடன் இணைந்து கொள்ளலாம். கீழ்காணப்படும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை டெக்ஸ்ட் மெசேஜ் மூலமோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலமோ நீங்கள் அனுப்புவதன் மூலம் உங்களுக்கான கல்வி தொடர்பான தெளிவான விளக்கங்களை எம்ம எம்மால் தந்துதவக்கூடியதாக உள்ளது. மற்றும் எங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். Sirakukal Amayam தமிழர் கல்வி மதி உரையகம் இந்த முயற்சியினை தொடர்ந்து வழங்க உள்ளோம். தொடர்ந்து எம்முடன் பயணியுங்கள். நன்றி.